படிக்கிறதுக்கு வயது முக்கியம் இல்லை, எந்த வயதில் வேணாலும் படிக்கலாம். அதுவும் பெண் கல்வி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 90 வயசுக்கு மேலேயும் எக்ஸாம் எல்லாம் எழுதி பாஸ் பண்ண பெண்களை பற்றி உங்களுக்கு தெரியுமா? ரெண்டு பேர்த்த பற்றி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானவங்க கூட சொல்லலாங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இவங்க பேர் கார்த்தியாயினி அம்மா. இவங்க தன்னோட 96 வயதில் பார்த்தீங்கன்னா கல்வியறிவு தேர்வு எழுதி பாஸ் ஆயிருக்காங்க. வாசிக்கிறது, எழுதுறது, கணிதம் போன்ற பிரிவுகளில் 100க்கு 98 மதிப்பெண் எடுத்திருக்காங்க. ஆரம்ப காலத்தில் படிக்க முடியல, கல்யாணம் ஆயிருச்சு, குழந்தை குட்டியை வந்துருச்சு, ஏன் பேர குழந்தைங்க கூட வந்துருச்சு, அவங்க கூட சேர்ந்து படித்து இப்போ இந்த மதிப்பெண் பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயங்க. இவங்க இந்திய அரசோட உயரிய விருதான நாரிசக்தி விருதையும் பெற்றிருக்காங்க. இவங்க எக்ஸாம்ல எல்லாம் பாஸ் ஆனப்ப நிறைய செலிபிரிட்டிஸ் எல்லாம் போய் இவங்களை சந்திச்சு இவங்ககிட்ட இருந்து ஆசையெல்லாம் வாங்கிட்டு போயிருந்தாங்க. கேட்கும் போதே இவங்க பண்ண அச்சீவ்மெண்ட் செமையா இருக்குல்ல. 96 வயதுல இவங்க பண்ண அச்சீவ்மெண்ட்டே மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டிருக்கு. ஆனால் 105 வயசுல இன்னொருத்தங்க இன்னொரு சாதனையை பண்ணியிருக்காங்க. இதோ நீங்க இப்போ போட்டோல பார்த்துட்டு இருக்கிறவங்க பேரு பாகிரதி அம்மா. கேரளாவில் கொல்லம் பகுதியில் வசித்து வந்த இவங்க தன்னோட 105வது வயதில் கல்வி அறிவு தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்காங்க. ஏன் பிரதமர் மோடி அவர்களே இவங்களை சந்திச்சிருக்காங்கன்னா பார்த்துக்கோங்களேன். சத்தியமா ட்ரூ இன்ஸ்பிரேஷனுங்க இவங்க ரெண்டு பேரும். இவங்களை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.